அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை இந்தியன் ஆயில் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடுகளில் இரண்டு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது இல்லத்தரசிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில் நிறுவனம் நுகர்வோர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. வீடுகளுக்கு பதினான்கு கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் கூடிய சமையல் கேஸ் சிலிண்டர்களை இந்த நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. மேலும் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாயை இந்தியன் ஆயில் நிறுவனமே விற்பனை செய்கிறது. வணிக சிலிண்டருக்கும் புதிய ரெகுலேட்டரை இந்நிறுவனம் அறிமுகப்படுத்தி இருந்தது. அதே போல ஆண்டுக்கு ஒருமுறை கேஸ் சிலிண்டர் ரப்பர் குழாயை நுகர்வோர்கள் மாற்ற வேண்டும். ஆனால் பலரும் அந்த ரப்பர் குழாயை மாற்றுவதில்லை. இப்படி ரப்பர் குழாய்களை மாற்ற வேண்டிய கஸ்டமர்களின் விவரம் கேஸ் ஏஜென்சிகளிடம் உள்ளது. எனவே அவர்களை தொடர்பு கொண்டு ரப்பர் குழாய் மாற்றும்படியும் ஐஓசி அறிவுறுத்தி இருந்தது. மேலும் எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு ஒரு சிலிண்டர், இரண்டு சிலிண்டர் என்ற பிரிவுகளில் சிலிண்டர் இணைப்புகளை வழங்கி வருகின்றன. வீட்டு உபயோகத்துக்கு பலரும் இரண்டு சிலிண்டர் இணைப்புகளை பெறுகின்றனர். இந்நிலையில் கூட்டுறவு பண்டக சாலையின் கேஸ் ஏஜென்சிகளில் இரண்டு சிலிண்டர் இணைப்பு வழங்க மறுப்பதாக சில சில நாட்களுக்கு புகார் எழுந்தன. இந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் புகார் தொடர்பான சேவைகளை பெற one eight double zero two three double three double five five என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் சென்னை அலுவலக வாடிக்கையாளர் சேவை மையத்தை zero double four two four double three nine two three six என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இது தவிர வாடிக்கையாளர் கருத்து மற்றும் புகாருக்கான பதிவேடு அனை அனைத்து கேஸ் ஏஜென்சிகளிலும் கிடைக்கிறது. அங்கு இந்தியன் ஆயில் அதிகாரிகளின் தொடர்பு விவரங்களும் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஓசியின் இந்த அறிவிப்பானது வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.